வணக்கம் கடந்த நூறு நாட்களுக்கு முன்னாடி நாம் சந்திச்சு மறுபடியும் நாலாயிரம்

போலீஸ் கெஸ்டடி போடுறது போலீஸ் கஸ்டடி பெட்டிஷன் முடிஞ்சுச்சி போலீஸ் கஸ்டீட் போகிறேன் கேட்டால் ஆச்சேபோல இருக்காங்க நான் ஆரம்பத்துலையே சொல்லியிருக்கோம் ஆஃப் மிஸ்ஸாக வந்திக்கு நான் கோப்ரேட் பண்ணேன் போலீஸ் பஸ் ஸ்டீட் போகிறோம்னு சொல்லி அதனால நாளைக்கு சாய்ந்தரம் ஆறு மணி வரைக்கும் ரேஸ் ஸ்போர்ட்ஸ் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து போலீஸ் கஸ்டடி அலோவ் ஆகிரும் நல்லா கேட்டு அவங்க வந்து மூணு நாள் கேட்டிருந்தாங்க மண் வந்து நீதிமன்றவங்க வந்துட்டு ஒரு நாள் நாளைக்கு சாய்ந்திரம் ஆறு மணி வரைக்கும் ஸ்டடி என்ன கேஸ் இந்த ரெண்டாவது கேஸ் வந்துட்டு இந்த தேவர் ஜெயந்தி போகிறதே அந்த அந்த விழா நடக்கிற போது அங்கே நடக்கக்கூடிய சம்பவங்களை பற்றி தேவர் செய்தி தேவர் பெருமன்ற பற்றி தவறாக பேசணும்னு அவர் சொல்லுறாங்க பட் அந்த வீடியோவில் அந்த மாதிரி எதுவும் இல்லை அது அந்த சம்பவங்களை ஒட்டி கொடுக்கப்பட்ட ஒரு கம்ப்ளைண்ட்டில் தான் அவர் எனக்கு வந்துருந்தது உங்களுக்கெல்லாம் தெரியும் நீங்கள் நியூஸ் சேனல்ஸ் பார்த்துருக்கீங்க நேற்று வந்து நான்கு நாட்களுக்கு முன்னாடி வந்து மாண்பு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அவரு மேலே போக்குற முதல் குண்டாசை வந்து ரத்து ரத்துப்படுத்து உங்களுக்கெல்லாம் தெரியும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் நாம் அந்த வழக்கில் வந்து திருப்பியும் சென்னை மாண்பு நீதிமன்றம் விசாரிக்கணும்னு சொன்னதுக்கப்புறம் மாண்புமிருந்து நீதி அரசர்கள் அந்த விசாரணையில் தனி மனித உரிமை பேச்சு சுதந்திரம் இதெல்லாம் எப்படி கட்டுப்பாடு இந்த குண்டாஸ் மூலியமாக எப்படி நீங்கள் நடக்க பார்க்குறீங்க இதெல்லாம் பண்ணக்கூடாது குண்டாஸ் போட்டது தவறு சங்கருடைய பேட்டியினாலேயோ இல்லை அவருடைய மேலேயோ பொது அமைதிக்கு எந்த குண்டமும் விளைவிக்கப்படலைன்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு எதிராக சில கருத்துக்களை கூறி அறிவுரைகளை கூறி ரத்து ரத்துக்கொள்ளும் அதே மாதிரி யூடியூப்ங்கிறத வந்துட்டோ இல்லை மீடியாங்கிறதோ வந்துட்டு இன்னைக்கு பொதுமக்கள் என்ன நினைச்சு நினைக்கிறாங்கிறத அரசாங்கம் தெரிஞ்சு கொள்றதுக்கான ஒரு ஃபீல்டுன்னு சொல்லி நீதி அரசு சொல்லிடுவோம் இந்த கடத்துல நேற்று ஏன் குண்டாஸ் மொத்தம் அந்த இன்டர்வியூ சம்பந்தமா மொத்தம் பதினேழு வழக்கு போட்டுருக்காங்க ஒரே கேஸ் ஒரே கண்டென்ட் வீடியோ முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த போலீஸ்க்கு எதிராக பேச சொல்லக்கூடிய வீடியோ வச்சு பதினேழு வழக்குகள் தமிழ்நாடு முழுவதும் பதிவுபட்டுருக்கு கரெக்டாக கோயம்புத்தூரில் போன இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜாமீன் கிடைச்ச உடனே எங்கே இவர் வெளியே வந்துருவாருங்கிற அவசரத்தில் எல்லா கேஸ்லையும் அவசர அவசரமாக அரெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க இதை எதிர்த்து சவுக்கு சங்கருடைய தாயார் வந்துட்டு சென்னை நாட்டு சென்னை உயர் நீதிமன்றத்தில் அனைத்து வழக்குகளையும் ஒன்றாக நடத்தணும்னு ஒரு மனு போட்டிருந்தாங்க அது வந்து மூணு வாரங்கள் ஒத்தி வைக்கப்பட்டதுனால திருப்பி அவர்களுடைய தாயார் உடைய ஏற்பாட்டின் பேரில் சுப்ரீம் கோர்ட்டில் அந்த வழக்கு தாக்கல் செய்து நம்பர் ஆயிருக்கு இன்னைக்கு வர வேண்டியது நாளைக்கு வருது அப்போ சுப்ரீம் கோர்ட்டில் அந்த வழக்கு போட்டுன்னா எல்லா கேஸும் கிளப்பாயிடுச்சுன்னா இவரை எங்க மாநிலம் முழுவதும் கூட்டிகிட்டு போக முடியாது புது புது கேஸில் போட்டு அவரை டார்ச்சர் பண்ணுறதுக்கோ துன்புறுத்தல் பண்றதுக்கோ பண்ணுறதுக்கோ முடியாதுங்கிறனால அவசர அவசரமாக இந்த வழக்கு அரெஸ்ட் காணிக்க ஆரம்பிச்சு இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் மீடியாவை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே வெரி கிளியர் சென்னை உயர் நீதிமன்றம் போன முறை குண்டா செய்து நம்ம தாக்கல் செய்த வழக்குல கோயமுத்தூர் கிருஷ்ணன் குறிப்பிட்டு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க அந்த உத்தரவை மீறுகின்ற வகையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில நாலு மணிக்கு ஹைகோர்டோட உத்தரவு இருக்கும் போதே சென்னை புள்ளல் இருந்து மதுரைக்கு ஆஃப் கோர்ட் இது நாம வந்து மனு போட்டோம் இவர்கள் இது திரும்ப திரும்ப செய்யறதுக்கான காரணம் நேத்து ஊட்டியில வெயில் இருந்தாங்க ஊட்டில பெயில் ஆயிடுச்சு அப்ப எந்த கேஸ்லயுமே வெயில் இல்லங்கிற போது அவசர அவசரமாக கோயம்புத்தூர் நீதிமன்றத்துக்கு முன்னாடி ஒரு கஸ்டடி பெடிஷன் போட்டு ஒரு நாள் இழுத்து நேற்று சாயந்தரம் குண்டாஸ் சது பண்ணிட்டாங்க இதில் வேடிக்கை என்னன்னு கேட்டுக்கலாம் குண்டாஸ் வழக்கை தாக்கல் செய்திருக்கக்கூடிய இந்த ரெண்டாவது குண்டாஸ்ல அவங்க சொல்ற கஞ்சா வளத்துல பிணையில் விடப்பட்டு சூரடி ப்ரொடியூஸ் பண்ணி வெயில் போயிடுச்சு ரெண்டாவது அதை அரசு பண்ணோம்னா எத்தனையோ சட்ட முறைகள் இருக்கு எதையுமே அவங்க பின்பற்றலாம் அதெல்லாம் நம்ம இன்னைக்கு மீடியா முன்னாடி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னு கேட்டிங்கன்னா அது ப்யூர் டெக்னிக்கல் ட்ரோன்ஸ் ஒருத்தர் பெயிலில் போன ஒருத்தரை அரஸ்ட் நிறுவனி குண்டாஸில் போனோம் அப்படின்னா பல வழிமுறைகள் இருக்குது எதையுமே பின்பற்றாமல் பெயிலில் அவர் வெளியே வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கத்தினோட நேற்று இந்த குண்டாஸ் போயிருந்தாங்க இந்த நேரத்தில் நாங்கள் என்ன சொல்லிக்க விரும்புகிறோம்னா அவர்களுக்கு புரிகின்ற வகையில் அதாவது வந்துட்டு ஒரு ஒரு உயர் பதவி வந்து பதவி ஏற்கும் ஒரு காவல்துறை அதிகாரி சொல்லியிருக்கோம் ரவுடிகளுக்கு புரிகின்ற வகையில் வந்து அவர்களுக்கு பதிலளிக்கிறேன் இன்னைக்கு இங்கே நாங்க என்ன சொல்றோம்னா இந்த காவல்துறைக்கு புரிகின்ற பாஷையில உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் இவர்களுக்கு பதில் சொல்கிறோம் இவர்கள் தெரிந்து கொண்ட தவறு செய்கிறார்கள் தெரியாமலே தவறை செய்கிறார்கள் தெரியல அதாவது புகழ்பெற்ற கிரேக்க பழமொழி ஒன்று இருக்கு ஒரு கோமாளி அரண்மனைக்குள்ள போயிட்டு அரசன் ஆவதில்லை மாறாக அந்த அரசவை வந்து அரண்மனை வந்து சர்பஸ்கூடாராயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க இப்ப இருக்கக்கூடிய இந்த காவல்துறையினுடைய போக்குகளை பார்த்தோம்னா இந்த பழமொழியை ஒட்டி தான் இருக்குது நாங்கள் இதில் இன்னொன்று சொல்கிறோம் மனித உரிமை மீறல்கிறது சவுத் சங்கர் மட்டும் நடக்கல கடந்த இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒரு நைட்டு கூட அவர் புழல்ல சிறையில் வச்சிருக்கேன் ட்ரான்சிட்லேயே வச்சுருக்காங்க ட்ரான்சிட்டிலே வச்சுருக்காங்கன்னு சொல்லி சொன்னால் சவுத் சங்கர் கார் எடுத்துட்டு சென்னை இருந்து மார்த்தாண்டை போயிட முடியாது சென்னை இருந்து பெரம்பலூர் போயிட முடியாது இருபது இருபத்தஞ்சு போலீஸ் போகிறாங்க அதில் குறைந்தது பத்து லேடி போலீஸ் போகிறாங்க அவங்களால யூரினேட் பண்ண முடியாது தண்ணி இவர்கள் வந்து எந்த பெண் காவலர்களையும் ஒரு தவறாக பேசிட்டாங்க இவங்களால வழக்கை போட்டு அளக்களிக்கிறாங்களோ அதே வழக்கில் பந்தோபஸ்துங்கிற பேரில் அதே பெண் காவலர்களை எந்த விதமான அடிப்படை தேவைகளும் இல்லாமல் அந்த வேனில் கூட அனுப்புகிறாங்க குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது எங்கேயும் யூரின் போக முடியாது அவங்க எல்லாம் அப்பட்டமான மனிதவங்களுக்கு அந்த எஸ்கார்ட் எடுத்துகிட்டு வரக்கூடிய நபர்கள் அதாவது போலீஸ்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா எங்களால் முடியல சார் சாயந்தரம் ஏழு மணிக்கு குழல் எடுத்து நைட்டு மார்த்தாண்டம் விடுறாங்க மார்த்தாண்டத்தில் எடுத்து பெரம்பலூர் விடுறாங்க இப்போ சங்கர் தப்பு பண்ணார்னா அவரை தண்டிக்கிது சார் எங்களை ஏன் தண்டிக்கிறாங்க நீங்கள் எங்களுக்காகவும் பேசுன்னு அவங்க எங்கள்கிட்ட கேட்டாங்க ஒன்றும் இல்லை ஒரு உதாரணம் போன வாரம் கோயம்புத்தூருக்கு அவரை கூட்டிகிட்டு வந்துருந்தப்போ கூட்டிகிட்டு வந்த வேன் டிரைவர் இங்கிருந்து வேன் எடுக்க மாட்டேங்க மூணு மணி நேரம் என்னால் திருப்பி குழலுக்கு வண்டியை ஓட்ட முடியாது காரணம் என்னென்னா என்னால் தூங்கலை எங்கேயாவது போனோம்னா விபத்து ஏற்பட்டுச்சுன்னா என்னோட என்னோட குடும்பம் என்னோட குழந்தைகள் பாதிக்கப்படும் சொல்லிட்டு போன முறை கோயம்புத்தூர் வந்திருந்த வேன் டிரைவர் திருப்பியும் சென்னைக்கு அவர் கூட்டிட்டு போக மறுத்துட்டார் அப்ப நினைச்சு பாருங்க எவ்வளவு மன அழுத்தத்துல இந்த போலீஸ் இருக்காங்க கீழே வேலை செய்யற லோயர் போலீஸ் ஆபீசர்ஸ் இன்ஸ்பெக்டர்ஸ் ஆகட்டும் எஸ்ஐஸ் ஆகட்டும் இல்ல எஸ்கார்டு வர்றவங்க ஆகட்டும் மிகுந்த மன அழுத்தத்துக்கு ஆளாக சங்கர் தைரியமா இருக்காங்க போலீஸ்காரங்க இப்ப மிகுந்த மன அழுத்தத்துக்கு இருக்காங்க டெய்லியும் காலையில ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வருது சார் டெய்லி நாங்க ஒண்ணு செய்ய வேண்டியதா இருக்கு போலீஸ் எங்களை காப்பாத்துங்கன்னு இப்ப எங்க வீட்டை கேட்கற நிலமையில தான் இருக்காங்க இப்போ நான் இன்னும் ஒன்னே ஒன்னு சொல்லிடுறேன் உங்களுக்கெல்லாம் தெரியும் பேரறிவாளனை விடுவிக்கிறதுக்காக அற்புத அம்மாவில் வந்து மிகப்பெரிய சட்ட போராட்டம் நடத்தினாங்க அதே போன்ற ஒரு போராட்டத்தை இப்பொழுது கமல அம்மா நடந்துச்சு அந்த அம்மாவினுடைய ஆசி முழுமையாக தமிழ்நாடு முழுவதும் வழக்கறிஞர் நாங்கள் பணி செஞ்சோம் இது வந்து பணத்துக்காக செய்யக்கூடிய வேலை இல்லை ப்யூர் பாசிசத்தை எதிர்த்து இந்த வேலையை நாங்கள் செஞ்சுக்கோம் அப்போது கமல அம்மாவுக்காக இந்த சட்ட போராட்டம் நடத்தி சங்கரை அவர் தாய் இடத்துல வந்து நீதிமன்றத்தின் துணையோட சட்டப்படி ஒப்படைக்கிறதுக்கான தான் நாங்கள் செஞ்சுக்கோம் உறுதியாக அது நடக்கும் இல்ல கூடிய அஞ்சலைன்னு சொன்னா நான் என்ன கேட்குறேன் ஒரு தனி மனிதன் இவர் வந்து நீங்க உங்களுக்கு விசித்திரமா இருக்குது எப்படின்னா ஒரு தனி மனிதன் பேசிட்டாருன்னு சொல்றீங்க ஒரு வழக்கு போட்டீங்க நியாயம் இருந்தது கஞ்சா வழக்கு போட்டீங்க இவ்வளவு ஒரு நியாயம் சொல்லப்பட்டுச்சு ஒரே வழக்கு பதினேழு வழக்கு போட்டிங்க அந்த பதினேழு வழக்குகளையும் உடனே அரசு காமிக்காம எல்லாம் பெயிலாகி முண்டாசல்லாம் முடிச்சு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி எங்கேயும் வெளியே விட்டா பேசிடுவாங்க நான் என்ன கேட்கறேன் திருப்பியும் இந்த அரசாங்கத்திற்கும் இந்த காவல்துறைக்கும் நாங்கள் தெளிவாக ஒரு விஷயத்த நீங்கள் போட்டிருக்கிற வழக்கு தூக்கு தண்டனை பெறக்கூடிய வழக்கல்ல இன்னையிலிருந்து இது நீங்கள் குற்றம் நிரூபிக்கப்பட்டு நீங்க தண்டனையே கொடுத்தாலும் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் சங்கர் பேசத்தானே போறாரு அப்பவும் நீங்களும் உயிரோடு இருக்க போறீங்க நானும் உயிரோடு இருக்க போறேன் நீங்கள் பதவியில இருந்த போது என்ன தவறு செய்தீர்கள் மனித உணவின் மீறல் என்ன செஞ்சீங்க என்னென்ன பிரச்சனைகள்ல ஈடுபட்டீங்கன்னு தண்டனை பெற்றாலும் கூட திருப்பி வந்து அவர் பேசத்தானே போறாரு அப்ப என்ன உலகத்துல நீங்க அவரை கொண்டு வீங்களா சட்டத்தை மீது பண்ண முடியாது இல்லையா மூணு வருஷம் தண்டனை அதிகபட்சம் கிடைக்கணும்னா அந்த மூணு வருஷம் கழிச்சு சங்கர் இந்த அநியாயத்தை எடுத்து இந்த அரசாங்கத்தை இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கத்தை எடுத்து பேசத்தானே போறாரு எத்தனை நாள் நீங்க வச்சிருக்க முடியும்ல

அதனால நீங்க பயப்படக்கூடாது மக்கள் இந்த அரசாங்கத்தை குறித்து என்ன இந்த மீடியால இருந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அரசாங்கத்துக்கு அறிவுரை குறித்தான் ரவீந்திரநாத் சொன்ன கோட்டெல்லாம் எல்லாம் சொல்லி இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க இது தப்பு பேச்சு சுதந்திரத்தை கொண்டு நசிக்காதீர்கள் தான் சொல்லியிருக்காங்க அதனால இத பத்தி எல்லாம் சங்கரை வந்து கரட்டலான்னு நினைச்சாங்கன்னா அது நடக்காது எத்தனை நாள் கழிச்சு வந்தாலும் அவர் பேசுவாங்க மக்களுக்காக பேசுவாங்க